எங்களால் வாழவே முடியாததுக்கு நாங்கள் பிறந்தது ரொம்ப அவமானம். வாழவே முடியல, பாதுகாப்பு இல்லை. ஏழையாகவும் பிறக்கக்கூடாது, அதில் முக்கியமாக எளிய ஜாதியாகவும் பெண்ணாவே பிறக்கக்கூடாது. பல வெளியே சொல்ல முடியாத கஷ்டங்களெல்லாம் அனுபவிச்சு தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு மேலே எங்களை என்னதான் எப்படி வாழ்றதுனே தெரியல. மாண்புமிகு அமைச்சர் ஐயா, கலெக்டர் ஐயா, எல்லாரும் உங்க வீட்டு பெண்களா நினைச்சு எங்களுக்கு வாழ வைங்க, பாதுகாப்பு கொடுங்க, எங்களுக்குள்ள நீதியை கொடுங்க. இன்னமும் எங்களால போராட முடியாது. எங்களோட கடைசி இப்ப முயற்சியா தான் நாங்க இதை பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, எங்களை வாழ வைங்க.
பிறந்தாலும் எளிய ஜாதியில் பிறந்துவிடக்கூடாது என்று அமைச்சர் பெரியசாமியின் தொகுதியில் பெண்கள் கண்ணீர் மல்க கதறல். திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மேற்கு தாலுகா ஸ்ரீராமபுரம் பேரூராட்சி எட்டாவது வார்டு போலியம்மனூரில் பொன்னுத்தாய் என்ற மூதாட்டி தனது மகன் மருமகளுடன் வசித்து வருகிறார். அவர் வீடு ஆக்கிரமிப்பில் உள்ளதாக கூறி தான் கட்டியிருந்த வீட்டின் ஒரு பகுதி சமையலறை மற்றும் கழிவறை பேரூராட்சி நிர்வாகத்தினர் இடித்துவிட்டனர். அன்றிலிருந்து இந்த வீட்டில் சமையலறை மற்றும் கழிவறை இல்லாமலே வாழ்ந்து வருகிறோம் என்றும், இந்த வீட்டில் பொன்னுத்தாய் உட்பட நான்கு பெண்கள் வசித்து வருவதாகவும், கழிவறை இல்லாமல் வீட்டின் வெளிப்புறத்தில் தார்பாய் வைத்து மறைத்து அதை கழிவறையாகவும் குளியறையாகவும் பயன்படுத்தி வருகிறோம் என்று கூறினார். மேலும் அவ்வாறு பயன்படுத்தி வரும் குளியறையை சமூக விரோதிகள் கல்லெறிவதும் எட்டி பார்ப்பதுமாக பல்வேறு சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு வீட்டில் வசித்து வரும் பெண்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருவதாக கண்ணீர் மல்க கூறினர். இதற்கு காரணமாக ஆதிக்க சாதியினர் சிலர் என்றும் அவர்கள் எங்களுக்கு கொலை மிரட்டல் விடுவதாக கூறினார்.
இந்த குழு பே பேரூராட்சி தலைவர், துணைத் தலைவர், இவங்க எல்லாரும் பேரை வச்சு இவர் இந்த பரமசிவம்ங்கிறவர் வந்து எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு.
பேரரசு தலைவர், துணைத் தலைவர்,
எங்களால் வாழவே முடியாததுக்கு நாங்கள் போயிட்டோம்.
பரமசிவங்கிறவர் யார்?
பரமசிவம் அந்த ஏழு சென்ட் இடம் ஆக்கிரமிப்பு பண்ணி இருக்கார் பாருங்களேன், அந்த அவர் தான் பரமசிவம்.
அந்த ஏழு சென்ட் இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி
இல்லை, அவர் வந்து என்ன அரசியலில் இருக்காரா?
அரசியல்
அரசியல்ல
ஆமா சார்,
கட்சியில இருக்கிறாருங்க.
இல்ல, கட்சியில இருக்கிறாரு.
அரசியல்ல சேரல, கட்சி பேரை சொல்லணும்.
தொடர்ந்து நான் நாற்பது வருஷமா கட்சியில இருக்கேன்,
ஒண்ணும் இல்ல.
ஆ.
நான் அப்படிதான் இருப்பேன் அப்படின்னு ஆணவமா பேசுறாரு.
நீங்க ஏதாவது பேசுறீங்கன்னா நாளைக்கு உங்க வீ- உங்களை என்ன வேணாலும் நான் பண்ண முடியும்,
இன்னைக்கு காலையில வரைக்கும் எங்களை மிரட்டுறாரு, உங்களை என்ன பண்ண போற பாரு அப்படின்னு மிரட்டுறாரு.
என்ன பண்ண போறேன் பாருங்க.
ம்.
நாங்க இருக்கிறது நாலு பேர் இருக்கிறோம், நாங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க.
ஆ- ஆண் ஆண்கள் யாரும் இல்லையா வீட்டில்?
ஆண்கள் இல்ல, வெளியூர்ல வேலை பாக்குறாருங்க எங்க வீட்டுக்காரரு.
ஆண்கள் இந்த இவங்க வீட்டுக்காரர் மட்டும் இருக்கிறாரு, அவர் வேலைக்கு போயிட்டாரு.
ஆ.
நானும் எங்க அம்மா குழந்தைகளை வச்சுட்டு இங்க இருக்கோம்.
ஆ.
டெய்லி வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ண, திடீர்னு வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸ்ல வந்து வர்றதா சொல்லி குப்பை அள்ளுறதுக்கு வரோம் வரேன்னு சொல்லி இங்க வந்து எங்களை டார்ச்சர் பண்றாங்க.
ம்.
திடீர்னு எங்களை குப்பை கூட்டுறேன்னா இந்த பக்கம் எல்லாம் குப்பை கூட்டணும்னா அங்கெல்லாம் அங்க கூட்ட சொல்லி வரல, இந்த பக்கம் தான் நாங்க கூட்டுறோம் அப்படிங்கிறாங்க.
ம்.
எதா இருந்தாலும் தூக்கி தூக்கி எறிகிறாங்க. எந்த ஒரு ஏணி செவுத்து பக்கத்துல இருக்கிற ஒரு ஏணி வச்சா கூட அதை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி விரட்டுறாங்க. ஒரு மாசத்துல ரெண்டு தடவை வந்து சுத்தம் பண்றாங்க எங்க வீட்டுக்கு.
ம்.
மீறி ஏதாவது நீங்க பேசுறீங்கன்னா இந்த போலீஸ்காரங்களை விட்டு உங்களை வந்து நாங்க என்ன செய்வோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களை விட்டு எங்களை விரட்டுறாங்க.
ம்.
அவங்க கூட்டிட்டு வந்து செவுத்துக்குள்ள எங்க தெருவுக்குள்ள இருக்க மரத்தை போலீஸ்காரங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, அம்பது போலீஸ் வந்து எங்களை வந்து எங்க அப்பா முடியாம எந்திரிக்க முடியாம இருக்கிறவர் வந்து நீங்க என்னை விரட்டுனீங்கன்னு சொல்லி அவரை விரட்டிட்டு எங்க அம்மா கால் ஒடிஞ்சு படுத்திருக்காங்க. நான் ரெண்டு பேத்துக்கு நான் ப- பழுது பார்த்துட்டு இருக்க நேரத்துல வந்து அந்த போலீஸ்காரங்களோட சேர்ந்து உனக்கு தள்ளிக்குமா தள்ளிக்குமான்னு சொல்லி
இந்த சமூக நீதி நடத்துகிற ஸ்டாலின் ஐயா ஆட்சியில் ரொம்ப பழைய தலைவர் நம்ம ஐ பெரியசாமியோட தொகுதியில் இப்படி ஏழையாகவும் இல்லாதவங்களாகவும் எளியவங்களாகவும் பிறந்து பெண்ணாக பிறந்தது ரொம்ப அவமானம். வாழவே முடியல, பாதுகாப்பு இல்லை. ஏழையாகவும் பிறக்கக்கூடாது, அதில் முக்கியமாக எளிய ஜாதியாகவும் பெண்ணாவே பிறக்கக்கூடாது. பல வெளியே சொல்ல முடியாத கஷ்டங்களெல்லாம் அனுபவிச்சு தான் நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுக்கு மேலே எங்களை என்னதான் எப்படி வாழ்றதுன்னே தெரியல. மாண்புமிகு அமைச்சர் ஐயா, கலெக்டர் ஐயா, எல்லாரும் உங்க வீட்டு பெண்களா நினைச்சு எங்களுக்கு வாழ வைங்க, பாதுகாப்பு கொடுங்க, எங்களுக்குள்ள நீதியை கொடுங்க. இன்னமும் எங்களால போராட முடியாது. எங்களோட கடைசி இப்ப முயற்சியா தான் நாங்க இதை பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, எங்களை வாழ வைங்க, அல்லது ஏதாவது எங்களை கருணை கொலை பண்ணிருங்க, குடும்பத்தோட கருணை கொலை பண்ணிருங்க. எங்களால வாழ முடியாது, எங்களால போராட முடியாது, இந்த ஆதிக்கத்துல இருக்கிறவங்களோட வாழ முடியாது. பட்ட கஷ்டம் எல்லாம் எங்களால சொல்லவே முடியாது. அவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கோம். எங்களை வாழ விடுங்க, உங்க வீட்டு பெண்களா நினைச்சு எங்களுக்கு காப்பாத்துங்க. அந்த ப இந்த தார்பாய் வந்துங்க மெயின் ரோட்டு மேல இருக்குது. யார் போகும்போது வரும்போது ஒரு ஆள் உள்ள குளிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நாங்கள் ஒரு ஆள் வெளியில உட்காந்து காவல் காக்கணும். இந்த அம்மா அதுக்குள்ள கூட போக முடியாது.
போக முடியலைங்க.
இந்த பத்து பேர் போற இடத்துல வர இடத்துல பொது இடத்துல தான் இங்கே தான் உட்காந்து ஒன்றுக்கு போறாங்க, ரெண்டுக்கு போறாங்க, கை கால் கழுவுறது எல்லாமே இந்த போ இந்த ரோட்டு மேலதான் செய்யறாங்க. இவ்வளோ அசிங்கத்துல வாழ்றதுக்கு நாங்க எப்படி வாழாம இருந்துக்கலாம் மொத்தமா.
பதிமூணு வயசு பிள்ளை, அந்த பிள்ளை வந்து பெரிய பொண்ணு ஆயிடுச்சு. அந்த பொண்ணு குளிச்சுட்டு இருக்கப்ப குளிச்சுட்டு இருக்க ஒருத்தர் வந்து பாத்ரூமை திறந்து பாக்குறாரு சார். அந்த நேரத்துல நான் எதை சமாளிப்பேன்னு தெரியல. எனக்கு ஆம்பளை துணை இல்லை, எனக்கு வீட்டுக்காரர் இல்லை, அப்பா இல்லை, எனக்கு யாரும் இல்லாத சூழ்நிலை. என் குழந்தைய காப்பாத்திக்கிறதுக்காக எனக்கு ஒரு வழி கொடுங்க. என் பொண்ணு குளிச்சுட்டு இருக்கிறாங்க. என் பொண்ணு குளிக்கிறப்போ வந்து ஒருத்தர் எட்டி பார்க்குறாரு. அதெல்லாம் வண்டியெல்லாம் போயிட்டு இருக்குது. நின்று ஒரு குளிக்கும் போது உட்காந்து குத்த வச்சு உட்காந்து தான் குளிக்க முடியுது. நேராக நின்று குளிக்க முடியல. பூரா போகிற வண்டி பூரா உள்ளே பார்த்துட்டு போகிறாங்க.
துணியை பிள்ளைங்க அவுத்து போட்ட துணியை வந்து மோந்து
ரொம்ப அசிங்கமாக இருக்குது.
இருமா அவர் சொல்றாருல்ல.
பார்க்குறாங்கங்க.
அதனால வந்து இந்த மாதிரி ஒரு அவலமான சூழ்நிலை. நான் வந்து இரவுல மட்டும்தான் குளிக்க முடியும், பகலில் குளிக்க முடியாது. பகலில் குளிச்சா என் மானத்துக்கு என் மான மரியாதையா போகுது சார். இந்த சூழ்நிலை இந்த அரசாங்க அதிகாரிங்க பிள்ளைங்களுக்கும் எல்லா எல்லாருக்கும் பிள்ளைங்க இருக்கும். இந்த சூழ்நிலை எனக்கும் என் பிள்ளைக்கும் எங்க அம்மாவுக்கும் நாங்க பொம்பளைங்க படுற கஷ்டம். இந்த சூழ்நிலை உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு வந்தா நீங்க ஏத்துப்பீங்களா? கரெக்டு சார். எந்த அதிகாரி பார்த்தாலும் சரி, ஒரு குளிக்கிறதுக்கு அடிப்படை தேவை தான் நான் கேட்டேன். அந்த அடிப்படை தேவைக்காக தான் நான் இங்க கட்டியிருந்தேன். அந்த அடிப்படை தேவைக்கு கெஞ்சிச்சுங்க, என்னோட குழந்தைகளாம் கெஞ்சுதுங்க. இந்த அடிப்படை தேவை கூட இல்லாட்டி நாங்க எப்படி வாழ்றது? இந்த சூழ்நிலை உங்க உங்க வீட்டு குழந்தைகளுக்கு ஏற்பட்டா நீங்க கம்முன்னு இருப்பீங்களா? இந்த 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 ரொம்ப சங்கடமா சங்கடப்பட்டு நான் வார்த்தைகளை சொல்ல முடியாம சொல்லிக்கிட்டு இருக்கேனுங்க. குளிக்கும் போது வந்து எட்டி பாக்குறாங்க, எட்டி பாக்குறாங்க. ஒரு மான மரியாதை, ஒரு பொண்ணோட மான மரியாதை காக்கிறது அரசாங்கம்.